பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று தமிழகம் முழுவதும் வெளியாகியுள்ளது. மாநிலத்திலேயே இரண்டாவது இடத்தை சேலம் நெய்க்காரப்பட்டியில் உள்ள தனியார் பள்ளியைச் சேர்ந்த மாணவன் யாழ் இனியன் பிடித்துள்ளார். நானூற்று தொன்னூற்று எட்டு மதிப்பெண்களை பெற்று மாநில அளவில் இரண்டாவது இடம் பிடித்து அசத்தியுள்ளார். அவரது பெற்றோர் இனிப்பு வழங்கி மகனுக்கு வாழ்த்து தெரிவித்து முத்தமிட்டு கொண்டாடிய காட்சிகள். தொடர்ந்து மாணவன் கூறுகையில், இவ்வளவு மதிப்பெண் பெற்றதற்கு காரணம் ஆசிரியர்களும் என்னுடைய பெற்றோர்களும் தான். அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து படிப்பேன். அதிகாலையில் படிக்கின்ற பொழுது கவனத்தில் எப்பொழுதும் இருக்கும் என்றார். தொடர்ந்து ஐஏஎஸ் படித்து ஏழை எளிய பொதுமக்களுக்கு என்னுடைய சேவையை வழங்க வேண்டும் என்று கூறினார்.
என் பேர் யாழினியன். நான் Sri Vidyabharathi matric higher secondary school Neikkarapatti அங்கே படிச்சுட்டு வரேன். நான் நடந்து முடிஞ்ச பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தெட்டு மதிப்பெண் பெற்றிருக்கேன். எங்கள் அப்பா ஒரு வெள்ளி தொழிலாளி. எனக்கு ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசை. இந்த மா மதிப்பெண் எடுக்கிறதுக்கு என் பெற்றோரும் என்னோடய ஆசிரியர் பள்ளி மா பள்ளியில் இருந்தவங்க ரொம்ப உதவியாக இருந்தாங்க. நான் அடுத்தது உயிரியல் படிக்கிறேன் லெவன்த்து டுவெல்த்துக்கு. எனக்கு அதுலேயும் அதிகமாக மதிப்பெண் பெறணும்னு ஆசை.
இந்த மார்க்குகள் எப் எப்படி பயிற்சியெல்லாம் மேற்கொண்டீங்க? எப்படி படிச்சீங்க?
அதிகாலையில் படிக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது என்னைய கேட்டால்.
ம்.
எல்லோரும் காலையில் படிக்கிறதை யூஸ் பண்ணால் உங்களுக்கும் நல்லா மனப்பாடம் ஆகும்.
ம்.
மற்ற மதியானத்தில் படிக்கிறதோட காலையில் படித்தா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
டீச்சர்ஸ்லாம் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க? பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
என் டீச்சர்ஸ் தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எதை கேட்டாலும் உடனே சொல்லித் தருவாங்க. அவங்க தான் படிக்க வைக்கிறதுல ரொம்ப உதவியாக இருந்தாங்க.
Okay, ஓகேங்க, thank you.